2024 மக்களவைத் தேர்தல் 7 கட்டமாக ஏப்ரல் 19 துவங்கி ஜூன் 1 வரை நடைபெறுகிறது. அதன் முடிவுகள் ஜூன் 4 அன்று வெளியாகிறது. இதில் வரும் ஏப்ரல் 26 அன்று நடைபெறவுள்ள இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் கேரளாவில் உள்ள 20 மக்களவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் தற்போது கேரளாவில் உள்ள வயநாடு மக்களவை தொகுதியில் மக்களவை உறுப்பினராக உள்ள rahul gandhi அதே தொகுதியில் மீண்டும் போட்டியிட வேட்புமனுவை தாக்கல் செய்தார்.
Taste Daily. Taste the Daily.
இந்த வேட்புமனுவில் அவருக்கு சுமார் 20 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அந்த 20 கோடி ரூபாய் சொத்துகளில் rahul gandhi மேற்கொண்டுள்ள முதலீடுகள் தற்போது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. தனது வேட்புமனு தாக்கலில் தனக்கு 11.15 கோடி ரூபாய் அசையா சொத்துகளும் 9.24 கோடி ரூபாய் அசையும் சொத்துகளும் இருப்பதாக rahul gandhi தெரிவித்துள்ளார். அந்த 11.15 கோடி அசையா சொத்துகளில் டெல்லியின் மெஹ்ரவ்லியில் தன் பெயரிலும் தனது சகோதரி பிரியங்கா காந்தி பெயரிலும் உள்ள விவசாய நிலமும் அடக்கம். இவரின் அசையா சொத்துகள் இப்படி இருக்க அவரின் 9.24 கோடி மதிப்பிலான அசையும் சொத்துகளே தற்போது பேசு பொருளாகியுள்ளது. வங்கி கணக்கில் 26.25 லட்சமும் கையில் ரொக்கமாக 55,000 ரூபாய் பணமும் 4.20 லட்சம் மதிப்பிலான நகைகளையும் வைத்துள்ள rahul gandhi பங்குச்சந்தைகள், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் உள்ளிட்டவற்றில் சுமார் 8 கோடியை முதலீடு செய்துள்ளார். பங்குச்சந்தையில் மட்டும் 4.33 கோடியை முதலீடு செய்துள்ள rahul gandhi 25 நிறுவனங்களின் பங்குகளை தனது பெயரில் வைத்துள்ளார். ஏசியன் பெயிண்ட்ஸ் நிறுவனத்தின் 1231 பங்குகளை rahul gandhi வைத்துள்ளார். மார்ச் 15 அன்று அதன் சந்தை மதிப்பு 35.29 லட்சமாக இருந்துள்ளது. மேலும் இந்துஸ்தான் யூனிலிவர் மற்றும் நெஸ்லே ஆகிய நிறுவனங்களின் 1161 மற்றும் 1370 பங்குகளையும் rahul gandhi பெற்றுள்ளார். மார்ச் 15 அவற்றின் சந்தை மதிப்பு முறையே 27.02 லட்சம் மற்றும் 35.67 லட்சமாக இருந்துள்ளது. பஜாஜ் பைனான்ஸ் நிறுவனத்தில் 551 பங்குகளையும் rahul gandhi வைத்துள்ளார். அதன் மதிப்பு மார்ச் 15 அன்று 35.89 லட்சமாக இருந்துள்ளது. TCS நிறுவனத்தின் 234 பங்குகளையும் டைட்டன் கம்பெனி நிறுவனத்தின் 897 பங்குகளையும் rahul gandhi பெற்றுள்ளார். அதன் மதிப்பு முறையே 9.87 லட்சம், 32.58 லட்சமாக உள்ளது. மேலும் குறிப்பிடத்தக்க அளவில் சுப்ரஜித் இன்ஜினியரிங் என்ற நிறுவனத்தில் 4068 பங்குகளை ராகுல் தன்வசம் வைத்துள்ளார். அதன் மதிப்பு மார்ச் 15 அன்று 16.65 லட்சம் ரூபாயாக இருந்துள்ளது. அதே போல பிடிலைட் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் 1474 பங்குகள் rahul gandhi வசம் உள்ளது. அதன் மதிப்பு 42.27 லட்சமாக உள்ளது. இதுவே rahul gandhi முதலீடு செய்துள்ள மொத்த பங்குகளின் விவரமாகும். அதே போல 3.81 கோடி ரூபாய் மதிப்பில் 7 மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் முதலீடுகளையும் rahul gandhi மேற்கொண்டுள்ளார். அதில் அதிகபட்சமாக HDFC small cap ரெஜ்ஜி என்ற மியூச்சுவல் ஃபண்டில் 1.23 கோடியை முதலீடு செய்துள்ளார். அடுத்தபடியாக ICICI Prudential savings G என்ற மியூச்சுவல் ஃபண்டில் 1.02 கோடி ரூபாயை முதலீடு செய்துள்ளார். rahul gandhi மேற்கொண்டுள்ள மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் முதலீடுகளின் விவரம் இவை. இவை மட்டுமின்றி rahul gandhi 15.21 மதிப்பில் தங்க பத்திரங்களில் முதலீடும் செய்துள்ளார். மின்னம்பலம் செய்திகளுக்காக மகிழ்.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.